Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாட்டு ஒரு கா அரை கப்பு மாவு இருந்தாலே போதும். கடலை மாவு வச்சு நம்ம வந்து சின்ன உள்ளியெல்லாம் போட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாலாம் இடித்து போட்டு தான் அந்த வந்து pakoda வந்து பண்ண போகிறோம். சிம்பிளாக பண்ணிடலாம். நம்ம வந்து வீட்டிலே வந்து ரெடி பண்ணதுனால ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு வந்து ஒரு பத்து சின்ன உள்ளி, ஒரு மூணு பல் வெள்ளைப்பூடு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, இது இவ்வளோத்தையுமே போட்டு நம்ம வந்து அந்த இடிக்கக்கூடிய கல்லில் போட்டு லைட்டாக வந்து இடித்து எடுத்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து உள்ளியை வந்து தனியாக இடித்து எடுத்துக்கிடலாம். இது வந்து லைட்டாக நம்ம இடித்து தான் போடணும். அப்படி போடும்போது அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், அந்த பொரிஞ்சு வரும்போது நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மூணையுமே சேர்த்தே நம்ம வந்து போட்டுடலாம். மிளகா, இஞ்சி, வெள்ளைப்பூடு இந்த மூணையுமே சேர்த்து போட்டு இடிச்சிடலாம். உங்களுக்கு வந்து சின்ன உள்ளி இல்லை அப்படின்னு இல்லைன்னா நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக வந்து பெரிய உள்ளி கூட ஓரளவுக்கு பொடியாக வந்து கட் பண்ணி போட்டுக்கிடலாம். கட் பண்ணியும் போடலாம். அப்படி இல்லைன்னா லைட்டாக வந்து பெருசாக கட் பண்ணிவிட்டு லைட்டாக இடித்து கூட போட்டுடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிடுங்க. பவுல் எடுத்துகிட்டு நம்ம வந்து இடிச்சிருந்தது எல்லாமே இதில் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம், அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு காயப்பொடி, அப்புறம் கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து கண்டிப்பாக போடணும். அந்த ஃப்ளேவர் வந்து கொடுக்கறதே கருவேப்பிலை தான் மெயினாக. இப்போ கருவேப்பிலையும் போட்டு லைட்டாக வந்து பிச்சு போட்டுவிடுங்க. போட்டுட்டு பார்த்திங்கன்னா அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. நான் அன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து நம்ம வந்து நார்மல் பாம் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ இதில் உப்பு போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. எல்லாம் சேர்ந்து ஒன்றா மிக்ஸ் ஆகணும். இதுக்கப்புறம் இதில் ஒரு அரை கப் அளவுக்கு கடலை மாவு. ஃபஸ்ட்டு மாவு போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த உள்ளியில் இருக்கக்கூடிய தண்ணி கொஞ்சம் வந்து வரும். அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு கால் கப்பை விட கொஞ்சம் கம்மியான அளவு லைட்டாக வந்து தண்ணி வந்து தொளிச்சு தொளிச்சு தான் நம்ம வந்து பிசைஞ்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா வரும். அப்படி இல்லைன்னா ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா அது வந்து போண்டா மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் இப்போ நல்லா திக்காக பிசைஞ்சு எடுத்தாச்சு. அடுப்பில் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி போட்டிருக்கேன். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து பொரிச்சு எடுக்கணும். அப்படி பொரிச்சு எடுக்கும்போது தான் அது வந்து வெளியில் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். உள்ளாடியும் நல்லா வெந்து ஆறுனா கூட நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ வந்து நம்ம வந்து கையை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கிடலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வந்து குக் ஆகட்டு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து நல்லா வந்து வெந்துட்டு இதை வந்து அப்படியே நம்ம வந்து திருப்பி போட்டுக்கிடலாம். அப்பப்போ நம்ம இதை வந்து திருப்பி திருப்பி போட்டு தான் எடுக்கணும். அந்த கலர் வந்து நல்லா வந்து லைட் ப்ரௌன் கலரில் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். அந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு நம்ம வந்து அடுப்புலேயே போட்டு எடுத்துக்கிடலாம். தீயை வந்து நம்ம வந்து கூட்டி வைக்கவே கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சா மட்டும்தான் அது நல்லா வரும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு போடும்போது நிறைய பபிள்ஸ் அந்த மாதிரி இருந்து இப்போ நல்லா வெந்துட்டு இதை வந்து அப்படியே ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதில் வந்து லாஸ்ட்டாக கருவேப்பிலை ஒரு கொத்து அதையும் எடுத்து பொரித்து இதில் வந்து போடுங்க. கருவேப்பிலையும் அது கூட போட்டு நம்ம வந்து சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படின்னா நம்ம கடையில் வாங்குகிற அதே மாதிரியே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ அதையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம எல்லாமே எடுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். வைக்கும் போதே உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த pakoda recipe வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.